ஒரு இளைஞன் பாலைவனத்துல பயணம் செஞ்சிட்டு இருந்தான். அவன் பயணத்துக்கு தேவையான தண்ணீரை பெரிய குடுவைகள்ல அடைச்சு கையில வச்சிருந்தான். அதே மாதிரி அவனுக்கு தேவையான உணவையும் அவன் கையில தயாரா வச்சிருந்தான். தன்னுடைய பயணத்தை பாலைவனத்துல தொடர்ந்துகிட்டே இருந்தான். 2-3 நாட்கள்லயே அவன் வச்சிருந்த உணவு மொத்தமும் தீர்ந்து போயிடுச்சு. தண்ணீரை மட்டுமே குடிச்சுக்கிட்டு தன்னோட பயணத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாள்ல அவன் கையில வச்சிருந்த தண்ணீரும் தீர்ந்து போச்சு. ஒரு சொட்டு தண்ணீரும் மீதம் இல்லாம குடுவைகள்ல இருந்த தண்ணீரை மொத்தமும் குடிச்சு முடிச்சிட்டான். இப்போ அவனை தாகம் வாட்டி வதைச்சது. உடல் சோர்வடைந்து மிகவுமே தளர்ந்து போச்சு. ரொம்பவுமே பலவீனமாகிட்டான். அவனால எழுந்து நடக்கவும் முடியல. கிட்டத்தட்ட உயிர் போற நிலைமையில இருந்தான். உயிர் போற நிலைமையிலையும் அவன் நம்பிக்கைய மட்டும் விடல. தட்டு தடுமாறி எழுந்து நின்னு மெல்லமா நடந்து போய்கிட்டே இருந்தான். அதிர்ஷ்டவசமா தூரத்துல அவனுக்கு ஒரு குடிசை கண்ணுக்கு தெரிஞ்சது. கொஞ்சம் அவனுக்கு நம்பிக்கையும் வந்தது. ஒருவேளை அங்க தண்ணீர் இருக்கும்னு நம்பி ரொம்பவே கஷ்டப்பட்டு அங்க நடந்து போனான். அந்த குடிசைக்கு வெளிப்புறத்துல ஒரு அடிப்பம்பு இருந்தது. அடிப்பம்புனா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியலைனாலும் அப்போ இருந்த மக்களுக்கு அடிப்பம்புன்னா என்னன்ட்டு நல்லாவே தெரியும். அந்த அடிக்கிற குழாய் ஒண்ணு அந்த குடிசைக்கு வெளிப்புறத்துல இருந்தது. வேகமா போய் அந்த குழாய அடிச்சான். ஒரு நிமிஷம் அடிச்சான், தண்ணி வரல. 2 நிமிஷம் அடிச்சான், தண்ணீர் வரல. 5 நிமிஷம் தொடர்ந்து அடிச்சான். உஸ்ஸுன்னு காத்து வர சத்தம் மட்டும்தான் கேட்டது. அவன் மனசே வெறுத்து போயிட்டான். அவ்ளோதான், அவனுக்கு இருந்த கடைசி நம்பிக்கையும் போயிடுச்சு. இனி சாகத்தான் போறோம்னு நினைக்கும்போது அந்த குடிசைக்கு இன்னொரு பக்கத்துல ஒரு சின்ன குடுவையில பாதி தண்ணீர் இருந்ததை அவன் கவனிச்சான். வேகமா போய் அந்த குடுவையை எடுத்தான். அதுக்கு பக்கத்துல ஒரு காகிதத்துல ஏதோ ஒண்ணு எழுதி இருந்தது. அவன் அந்த காகிதத்துல என்ன எழுதி இருக்குன்னு உற்று படிக்க ஆரம்பிச்சான். இந்த தண்ணீரை அந்த குழாயில் ஊற்றி அடித்தால் நிறைய தண்ணீர் வரும் அப்படின்னு அந்த காகிதத்துல எழுதி இருந்தது. சரி, கதையை கொஞ்ச நேரம் நிறுத்துங்க. இந்த சூழ்நிலையில நீங்க இருந்தா என்ன செய்வீங்க? ஒரு சொட்டு தண்ணி கிடைச்சா போதும்னு இருக்கும்போது அரை பாட்டில் தண்ணீர் கிடைச்சிருக்கு. அந்த தண்ணீரை குடிச்சு உங்க தாகத்தை போக்கி உயிரை காப்பாத்திக்குவீங்களா? இல்ல ரிஸ்க் எடுப்பீங்களா? இதுல என்ன ரிஸ்க்ன்னு கேக்குறீங்களா?
ஏன்னா இந்த தண்ணீரை குழாயில ஊற்றி அடிச்சா நிறைய தண்ணீர் வரும் அப்படின்னு என்ன கேரண்டி? ஒருவேளை தண்ணீர் வரலன்னா இருந்த தண்ணீரும் வீணாகி போயிருமே. இனி தண்ணீருக்கு வாய்ப்பே இல்ல, சாக வேண்டியதுதான் அப்படிங்கிற நிலைமை தானே. அப்போ இந்த சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சரி, கதையை தொடர்வோமா? அந்த இளைஞன் என்ன செஞ்சான் தெரியுமா? எந்த தயக்கமுமே இல்லாம அந்த தண்ணீரை குழாயில ஊத்தி அடிக்க தொடங்குனான். ஒரு நிமிஷம் அடிச்சான், எந்த அறிகுறியும் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரம் அடிச்சான், வெறும் காத்து தான் வந்தது. ஆனா அவன் நம்பிக்கையை விடல. இன்னும் கொஞ்ச நேரம் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தான். சரியா 5வது நிமிஷத்துல கிர்ருன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. தொடர்ந்து அடிக்க அடிக்க என்ன ஆனது தெரியுமா? குழாயிலிருந்து தண்ணீர் அப்படியே அருவி மாதிரி கொட்டுச்சு. நிறைய நிறைய தண்ணீர் குழாயிலிருந்து அப்படியே அருவி மாதிரி கொட்டுறத பார்த்ததும் அந்த இளைஞனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவன் தாகம் தீர தண்ணீர் குடிச்சான். ஆசை தீர தண்ணீர் குடிச்சான். தண்ணீரை எடுத்து தன் உடம்பு முழுக்க ஊத்தி தன்னுடைய உடம்ப குளுமைப்படுத்திக்கிட்டான். வயிறு, மனசு, உடம்பு எல்லாமே அவனுக்கு குளிர்ந்து போச்சு. தண்ணீர் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ குடிச்சிட்டு தான் கிட்ட இருந்த குடுவைகள்ல எல்லாம் தண்ணீரை நிரப்பிக்கிட்டான். இனி தொடர போற பயணத்துக்கு இந்த தண்ணீர் போதுமானதா இருக்கும் அப்படின்னு நினைச்சான். கடைசியா அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த சின்ன குடுவையில ஒரு அரை குடுவை தண்ணி இருந்தது இல்லையா? அந்த பாட்டிலை எடுத்து திரும்பவும் அதுல அதே மாதிரி தண்ணீர் பிடிச்சு அது எங்க இருந்ததோ அதே இடத்துல கொண்டு போய் வச்சான். அது மட்டும் இல்ல, அங்க ஒரு காகிதத்துல எழுதியிருந்தது இல்லையா? இந்த தண்ணீரை எடுத்து அந்த அடிப்பம்புல ஊத்தி அடிச்சா நிறைய தண்ணீர் வரும் அப்படின்னு. அந்த காகிதத்துல அவன் எழுதுனா, இது வேலை செய்கிறது, இது வேலை செய்கிறது, தயங்காமல் முயற்சி செய்யவும் அப்படின்னு எழுதி வச்சான். இந்த கதை நம்ம எல்லாருக்குமான கதைன்னு நான் சொல்லுவேன். 2025 முடியறதுக்கு இன்னும் 60 நாட்கள் தான் பாக்கி இருக்கு. புது வருஷம் 2026 பிறக்க போகுது. ஆனா நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? 2025 தொடங்கும்போது இருந்த இடத்தை விட முன்னேறி இருக்கீங்களா? இல்ல எந்த முன்னேற்றமுமே இல்லாம அதே இடத்துல இருக்கீங்களா? ஒவ்வொரு புது வருஷம் பிறக்கும் போதும் ஏதோ ஒரு ரெசல்யூஷனை எடுத்திருப்பீங்க. டெய்லி ஒர்க் அவுட் பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், புதுசா ஏதாவது ஒரு ஸ்கில்ல கத்துக்கணும், இல்ல காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும், இப்படி ஏதோ ஒண்ணு இருக்கும். நீங்க அந்த ரெசல்யூஷனை ஃபாலோ பண்ணீங்களா? நிறைய பேரு ஒரு வாரம், 10 நாள், ஒரு மாசம் ஃபாலோ பண்ணி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறந்தே போயிருக்கும். மத்தவங்க எல்லோரும் முன்னேறி உங்களை தாண்டி போய்கிட்டே இருக்கும்போது நீங்க மட்டும் ஒரே இடத்துல எந்த முன்னேற்றமுமே இல்லாம இருக்க என்ன காரணம்னு யோசிச்சு பாருங்க.
உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர பெரும்பாலும் நீங்க விரும்புறதில்ல. அதுதான் முக்கியமான காரணமா இருக்கும். அது ஃபோன்ல ரீல்ஸ் பார்க்கறதா இருக்கலாம், இல்ல சோஷியல் மீடியால டைம் ஸ்பெண்ட் பண்றதா இருக்கலாம், உங்களுடைய லேசினஸ், உங்களுடைய ப்ரொக்ராஸ்டினேஷன், இப்படி எதுவா வேணாலும் இருக்கலாம். சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு பெரிய அளவுல ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை அடையறதுக்கு அவங்க கிட்ட சரியான அளவு திட்டமும் இருக்கும். நிறைய Motivational வீடியோஸ் எல்லாம் பார்த்து ரொம்பவுமே மோட்டிவேட்டடா இருப்பாங்க. ஆனா அது ஒரு நாள், 2 நாள் அவ்வளோதான். அவங்க மனசுல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பயம் இருக்கும். இதெல்லாம் சரியா வருமா வராதா அப்படின்னு. அந்த பயத்தினாலேயே தொடர்ந்து அவங்க முயற்சி செய்யாம தங்களுடைய திட்டத்தை அப்படியே கைவிட்டிருப்பாங்க. இந்த கதையில வந்த இளைஞனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உயிர் போற நிலைமையில தாகத்துல இருக்கும் போதும் அவன் ஒரே இடத்துல முடங்கி போயிடல. அவனால முடிஞ்ச அளவு கஷ்டப்பட்டு எழுந்து நடந்து முன்னேறி போய்கிட்டே இருந்தான். அந்த முன்னேற்றத்தின் பலனாதான் அவனுக்கு அங்க அடிப்பம்பு இருந்தது தெரிஞ்சது. அவ்வளவுதான், இனிமே என்னால நடக்க முடியாதுன்னு அவன் ஒரு இடத்துல முடங்கி இருந்தா அவனுக்கு அங்க தண்ணி இருக்குது அப்படிங்கறதே தெரியாம போயிருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் நீங்களும் ஒரே இடத்துல எந்த முயற்சியும் செய்யாம வாய்ப்பு நம்மளை தேடி வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க அந்த இடத்துலயே இருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த வாய்ப்பும் வரப்போறதே கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கான முயற்சிகளை நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முயற்சி தோல்வி அடையுதா வெற்றி அடையுதா அப்படிங்கிறது உங்க கவனத்துக்கு வரக்கூடாது. தோல்வி அடைஞ்சாலும் வெற்றி அடைஞ்சாலும் உங்க முயற்சியை மட்டும் நீங்க எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்தவே கூடாது. இன்னும் சில பேர் இருக்காங்க, முயற்சி செய்வாங்க. முயற்சி செஞ்சு அதற்குண்டான பலன் கிடைக்கல அப்படிங்கவுமே அந்த முயற்சிய அப்படியே பாதியிலேயே கைவிட்டுருவாங்க. அது உண்மையாலுமே ரொம்பவும் தவறான விஷயம். இப்போ திரும்பவும் அந்த கதையை யோசிச்சு பாருங்க. அந்த இளைஞன் குழாயில தண்ணீர் அடிக்கும்போது உடனேவா வந்தது? 1 நிமிடம் 2 நிமிடம் அடிச்சு 5வது நிமிஷம் அடிக்கும்போது கூட அவனுக்கு வெறும் காத்து மட்டும்தான் வந்தது. அவ்வளவுதான், இனி இதுமே வேலை செய்யாது அப்படின்னு அவன் அந்த இடத்தோட நிறுத்தி இருந்தானா அடுத்த ஒரு நிமிஷத்துல அவனுக்கு கிடைக்க போற அவ்வளவு தண்ணியும் அவனுக்கு கிடைக்காமலே போயிருக்கும். அதே மாதிரிதான் உங்களுக்கே தெரியாம நீங்க உங்க இலக்கின் பக்கத்துல வந்து நின்னு இருக்கலாம். அந்த இடத்துல நீங்க உங்க முயற்சியை கைவிடும்போது வெற்றி உங்களுக்கு கிடைக்காமலே போயிடும். அதனால எந்த காரணத்துக்காகவும் நீங்க செய்யற முயற்சிய எந்த இடத்துலயுமே கைவிடாதீங்க. உங்களுடைய இலக்கு உங்களுடைய வெற்றி மட்டும்தான். அந்த வெற்றியை அடையிற வரைக்கும் நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க.
இவ்வளவு நாள் நீங்க செஞ்சது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க நேரத்தை வீணடிச்சிருந்தாலும் பரவாயில்ல. நீங்க முயற்சியே செய்யலைனாலும் பரவாயில்ல. ஆனா இனி வரப்போற இந்த 60 நாட்களை நீங்க கவனமா கையாளுங்க. இந்த 60 நாட்கள்ல ஒரு நாள் கூட தவறாம உங்களுடைய இலக்கு என்னங்கிற தெளிவான முடிவோட முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சி எறிஞ்சு வெளியே வாங்க. இவ்வளவு நாள் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து எதையுமே நீங்க சாதிக்கலங்கிறத நிச்சயமா நீங்க புரிஞ்சுக்கிட்டே தான் ஆகணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு முன்னேறும்போது அதுல கிடைக்கிற சின்ன வெற்றி தான் உங்களுக்கான மோட்டிவேஷனா இருக்கும். உங்களை மேலும் மேலும் முயற்சி செய்ய வைக்கிறதுக்கு அந்த சின்ன வெற்றி நிச்சயமா உங்களுக்கு தேவை. நீங்க தினமும் அரை மணி நேரம் ஒர்க் அவுட் செய்யறத ஒரு மாசத்துக்கு பழக்கப்படுத்துவீங்கன்னா, ஒரு மாசத்தின் முடிவுல நிச்சயம் உங்களுக்கு 1 கேஜியாவது எடை குறைஞ்சிருக்கும். அந்த சின்ன வெற்றி தான் உங்களை இன்னும் ஒர்க் அவுட் செய்யறதுக்கு, ஜிம்ல போய் சேர்றதுக்கு, கூட இன்னும் வாக்கிங் செய்ய இப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க வச்சு உங்களுடைய முயற்சியை இன்னும் அதிகப்படுத்தும். முயற்சி செஞ்சால் மட்டும்தான் உங்களால வெற்றியை அடைய முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வைக்கும். அந்த இளைஞன் தனக்கு கிடைச்ச அந்த பொக்கிஷத்தை தான் மட்டுமே உபயோகிக்கணும்னு நினைக்காம, திரும்பவும் அந்த சின்ன குடுவையில தண்ணீரை நிரப்பி வச்சு அந்த காகிதத்துல இது வேலை செய்கிறது அப்படின்னு எழுதி வச்சான் இல்லையா? அந்த எண்ணம் நம்ம எல்லாருக்குமே வரணும். அந்த இளைஞன் இந்த பாலைவனத்துல யார் வரப்போறா, யாரு தண்ணிக்காக ஏங்க போறா அப்படின்னு நினைக்காம, பின்னாடி யாராவது வந்தாலும் அவங்களுக்கும் உபயோகப்படணும்னு அவன் எழுதி வச்சான். அதே மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய வெற்றி மத்தவங்களுக்கும் ஒரு உதவியா இருக்கணும். நீங்க எந்த பாதையில போனீங்க, எந்த பாதையில போனா சரியா இருக்கும், எந்த பாதையில போகும்போது உங்களுக்கு தோல்வி அடைஞ்சதுங்கிற உங்களுடைய அனுபவ ஞானத்தை அந்த உதவி தேவைப்படுற மத்தவங்களுக்கும் நிச்சயம் நீங்க கொடுக்கணும். இந்த பொதுநலமான எண்ணம் இருக்கும்போது உங்களுடைய வெற்றி மாபெரும் வெற்றியா இருக்கும். இந்த நல்ல குணமே உங்களை வெற்றியை நோக்கி சீக்கிரமே கூட்டிட்டு போகும். அதனால உங்களுக்கான இலக்கு என்னங்கிறத இன்னைக்கே தெளிவா முடிவெடுங்க. 2-3 இலக்குகளை வச்சு குழம்பி போய் நிக்காம ஏதாவது ஒரு இலக்கை எடுத்து அந்த இலக்கை நோக்கி நீங்க பயணப்படுங்க. அதற்கான திட்டங்களை சரியா வகுத்துக்கோங்க. இந்த 60 நாட்கள் அந்த இலக்கை நோக்கி உங்க முயற்சிகளை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. எல்லாரும் திரும்பவும் இந்த புது வருஷம் 2026ல ஏதாவது ஒரு இலக்கை நிர்ணயிச்சு அதற்கான திட்டங்களை போட்டு முதல் நாள் டே 1ன்னு ஆரம்பிக்கும் போது உங்களுடைய இலக்குக்கு அது டே 61 இருக்கும். அவங்க எல்லாரையும் விட 61 படிகள் நீங்க முன்னாடி இருப்பீங்க. இதை நினைக்கும் போதே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதனால இந்த 60 நாட்களை நேரத்தை வீணடிக்காம உங்களுடைய முயற்சிகளை செஞ்சு உங்க இலக்கை நோக்கி முன்னேறி நீங்க போய்கிட்டே இருக்கணும். 2026 உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டா இருக்கணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன்.
இந்த கதையும் இந்த கதையினுடைய கருத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் Daily Motivation Tamilக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.